உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
Bhaskar is always on right track. That is why Fastrack Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஃபைவ் ஸ்டார் கே செந்தில் மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
ஊட்டியில் எதுப்பா வந்து ஏர்போர்ட் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து படம் ஃபுல்லாக வந்துட்டு அந்த ஸ்மோக் எஃபெக்ட் அந்த ஒரு விஷயம். இதெல்லாம் அந்த டைமில் எப்படி நீங்கள்லாம் யோசிச்சிங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணதை பற்றி?
ட்ரை ஐஸ் வந்து கீழே ட்ராவல் வந்து மேலே வராது.
ஆ.
இந்த ஸ்மோக் வந்து ஸ்பெஷலாக பண்ணுது.
ம்.
அது எங்களுக்கு அனுபவம் வந்து யாரில் வந்தது, அதனால அங்கே போயிட்டு மலையில் போய் வாங்கிட்டு வந்தோம். சொன்னால் கான்ட்ரவர்சி வரும்.
ம்.
ஓ ஊ சொல்கிறியா மாமாவுக்கு வந்து நான் குழந்தைகளுக்கு தேசிய கீதைன்னேன், அது எப்படி நீ பேசலாம் அப்படின்னாங்க.
ம்.
அது இது ஜ ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறது தான்.
ஆ.
அதுக்காக தேசத்தையோ தேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ நம்ம குறை சொல்கிறது இல்லை.
ம்.
அந்த மாதிரி இன்றைக்கி வந்து வாடி வாடி சாங்கம், வாவா தலைவா சாங்கம், குண்டு மாங்காய் வந்து இளைஞர்களுக்கு கொண்டாட்டத்துக்கு ஏகோபித்த வரவேற்பார்.
இப்போ சந்திரமுகியோட ரிலீஸ் ஆச்சு, மும்பை எக்ஸ்பிரஸோட ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கும்போது அந்த டைமில் இதோட காமெடி ட்ராக்ஸ்க்காக இருக்கட்டும், இந்த படத்துக்கான வரவேற்பு, ஃபீட்பேக்ஸ், ரிவ்யூஸ்லாம் எப்படி இருந்துச்சு மக்கள் மத்தியிலையும் சரி பத்திரிகையாளர்கள் மத்தியில?
இல்லை, அப்போ வந்து நல்ல பிரமாதமாக வந்துன்னு இருக்கிற நேரத்தில் ராரா தான் பெரிய வரவேற்பு.
ம். ஆமா.
அது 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 அடித்து தும்சம் புயல் மாதிரி வந்து அடிச்சுது.
ம்.
ஆனாலும் இது வந்து நின்று இரநூறு நாள் ஆடிச்சு.
ஓ!
இரநூறு நாள், இரநூறாவது நாளும் ஷேரு.
ஆ.
நீங்கள் ஆல்பர்ட் மாரியப்பன் ஃபோன் பண்ணிங்கன்னா நிறுத்துகிற நாள் கூட, நிறுத்துகிற வாரம் கூட ஆயிரம் ரூபாய் ஷேருண்ணே.
இப்போ அது ஆல்ரெடி ஓஞ்சு முடிஞ்சது அப்படிங்கும்போது அதை மறுபடியும் எடுத்துகிட்டு போய் ரீ ரிலீஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக எப்படியான ஒரு லாபம்லாம் பிரியுது உங்களுக்கு?
இது வந்து இதாவது எண்ண முடியாது, எழுத முடியாது, எண்ணில் அடங்காது, எழுத்தில் அடங்காது, ஏட்டில் அடங்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது பாட்டு வற்றாத அமுத சுரபியாக வந்துக்கினே இருக்குது.
வந்துட்டே இருக்கு.
இதுவரைலாம் வந்து இது அடுத்த வாரமும் அதுக்கு அடுத்த வாரமும் போகும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஐம்பதாவது நாள் நூறாவது நாள் கொண்டாடுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ம்
சார், இப்போது sachien re release ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே ஹவுஸ் ஹோல்ட் சோர்ஸாக போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஃபீட்பேக்ஸ் எப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கு?
இப்படி ஒரு கொண்டாட்டம் தே தேரும் திருவிழாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திரையரங்கமும் இளைஞர் கூட்டமும் அது அது வர்ணிக்க வார்த்தை இல்லை.
ஆமாம். நீங்கள் ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்களே சார், ஓகே நம்ம ரீ ரிலீஸ் பண்ணுறோம், இந்த அளவுக்கு நம்ம ரிட்டர்ன்ஸ் வரணும், இந்த அளவுக்கு வந்துட்டு வரவேற்பு கிடைச்சா வரும் ஓகே அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. அதை மீறிடுச்சா?
இல்லை, நான் நினச்சது தான் நடக்குது.
ஓ.
நான் எப்படி இதுக்கு முன்னாடி பேட்டிலாம் கேட்டு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அஞ்சு வயசு பசங்க இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசு, பத்து வயசு பசங்க இன்றைக்கி முப்பது வயசு, இதுங்கெல்லாம் இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்து நிற்கும்பொழுது அதுங்களுக்கு இந்த படம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆ. ம். ம். ஆமாம்.
அப்படி இருந்தாலும் நினைவில் நிற்குமா நிற்காதான்னு தெரியாது. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு, அதாவது எப்படி வந்து வாடி வாடி சாங் வந்து இப்போ இளைஞர்களுக்கு ஒரு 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 சொன்னால் கான்ட்ரவர்சி வரும்.
ம். ம்.
ஓ ஊ சொல்கிறியா மாமாவுக்கு வந்து நான் குழந்தைகளுக்கு தேசிய கீதம்னேன், அதுக்கு எப்படி நீ பேசலாம் அப்படின்னாங்க.
ம்.
அது இது ஜ ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறது தான்.
ஆ.
அதுக்காக தேசத்தையோ தேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ நம்ம குறை சொல்கிறது இல்லை.
ம்.
அந்த மாதிரி இன்றைக்கி வந்து வாடி வாடி சாங்கம், வாவா தலைவா சாங்கம், குண்டு மாங்காய் வந்து இளைஞர்களுக்கு கொண்டாட்டத்துக்கு ஏகோபித்த வரவேற்பாக இருக்குது.
sachein rerelease வந்துட்டு இப்போ இவ்வளோ பேர் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் அதில் இருக்க அந்த ஒரு காமெடி, அந்த ஒரு விஷயமும் சார். ஆடியன்ஸ்க்கு இப்போ நிறைய அந்த மாதிரியான படங்கள் வராததுனால அந்த சச்சினை கொண்டாடுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சினிமா ரசிகராக இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து அப்பவும் நல்லா தான் இருந்தது.
ம்.
இப்போ அபரிதமாக இப்போ விஜய் தம்பிக்கினுடைய வளர்ச்சி வந்து விஸ்வரூப வளர்ச்சி.
ம்.
அது இன்றைக்கி வந்து அதை கொண்டாடுறதுக்கு இன்றைக்கி இளைஞர்கள் வந்து குழுமுனாங்கன்னா தேட்டரே அப்படி அதிருது.
ம்.
நான் உள்ளே நுழைய முடியல, ரோகிணி தேட்டர் உள்ள நுழைய முடியல. அப்படி ஒரு ஜாம், பேக்டு ஜாம்.
ஓகே.
அதுதான் எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஷோ போட்டவங்களாம் இன்க்ரீஸ் ஏறிக்கினே போகுது.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது செகண்ட் வீக்கில் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ.
படங்க வர வர குறையணும், படங்க வர வர இது ஏறிக்கின்னு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஓகே சார், இப்போது
அதிசயம், எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு பேசுகிறாங்க. எங்கே திரும்பினா இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இதான் டாக், வேர்ல்டு வைடு.
கண்டிப்பாக சார். எல்லாருமே இப்போ genelia மேம் கூட ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பேசியிருந்தாங்க, ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்
தென் அந்த படத்தில் நடித்த ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து அவங்க வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க, அந்த பெண் நடிச்சிருந்தாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார், இப்போது இது இந்த படத்தோட ஆரம்ப அந்த ரிலீஸ் டைமில் வந்துட்டு இதற்கான அந்த ஒரு வரவேற்பு, இப்போ சந்திரமுகியோட ரிலீஸ் ஆச்சு, மும்பை எக்ஸ்பிரஸோட ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கும்போது அந்த டைமில் இதோட காமெடி ட்ராக்ஸ்க்காக இருக்கட்டும், இந்த படத்துக்கான வரவேற்பு, ஃபீட்பேக்ஸ், ரிவ்யூஸ்லாம் எப்படி இருந்துச்சு மக்கள் மத்தியிலையும் சரி பத்திரிகையாளர்கள் மத்தியில்?
இல்லை, அப்போ வந்து நல்ல பிரமாதமாக வந்துன்னு இருக்கிற நேரத்தில் ராரா தான் பெரிய வரவேற்பு.
ஆமாம்.
அது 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 ஒரு அடித்து தும்சம் புயல் மாதிரி வந்து அடிச்சுது.
ம்.
ஆனாலும் இது வந்து நின்று இரநூறு நாள் ஆடிச்சு.
ஓ.
இரநூறு நாள், இரநூறாவது நாளும் ஷேரு.
ஆ.
நீங்கள் ஆல்பர்ட் மாரியப்பன் ஃபோன் பண்ணிங்கன்னா நிறுத்துகிற நாள் கூட, நிறுத்துகிற வாரம் கூட ஆயிரம் ரூபாய் ஷேர்னே அப்படின்னாரு.
சார், இப்போ இன்னொரு இப்போ அந்த விநியோக விநியோகஸ்தர்களாக இருக்கட்டும், இந்த ப்ராஃபிட் இந்த விஷயங்கள்லாம் பேசுவாங்கல்ல சார். இப்போ அந்த பிஸ்னஸ் வைஸாக இப்போ இந்த ரீ ரிலீஸ் அப்படிங்கிறது லாபம் எந்த அளவுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு எப்படி, இப்போ ஆரம்பத்தில் அது பண்ணுறோம் அப்படின்னா அது வேற, இப்போ அது ஆல்ரெடி ஓஞ்சு முடிஞ்சது அப்படிங்கும்போது அதை மறுபடியும் எடுத்துகிட்டு போய் ரீ ரிலீஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக எப்படியான ஒரு லாபம்லாம் பிரியுது உங்களுக்கு?
இது வந்து இதாவது எண்ண முடியாது, எழுத முடியாது, எண்ணில் அடங்காது, எழுத்தில் அடங்காது, ஏட்டில் அடங்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது பாட்டு வற்றாத அமுத சுரபியாக வந்துக்கினே இருக்குது.
வந்துட்டே இருக்கு.
இதுவரைலாம் வந்து இது அடுத்த வாரமும் அதுக்கு அடுத்த வாரமும் போகும்.
ஓ.
ஆமாம், இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஐம்பதாவது நாள் நூறாவது நாள் கொண்டாடுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இப்போ சார், இப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருந்தாலும், இப்போ காலங்கள் மாறினதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு அந்த டீ கோட் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு இப்போ இந்த sachien படத்துலையுமே வச்சுட்டு ஊட்டியில் எதுப்பா அந்த ஏர்போர்ட் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வைக்கிறாங்க. இந்த ஏன்னா இப்போ நீங்கள் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காக நிறைய உழைச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட கேட்டு கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கும்போது, இன்னொன்று வந்து படம் ஃபுல்லாக வந்துட்டு அந்த ஸ்மோக் எஃபெக்ட் அந்த ஒரு விஷயம், இதெல்லாம் அந்த டைமில் எப்படி நீங்கள்லாம் யோசிச்சிங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணதை பற்றி சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து யார் படம் எடுக்கும்போது ஒரு ஒரு கேரக்டரே ஸ்மோக் வரும், ஒரு மரத்துலேருந்து வரும் ஸ்மோக்கு.
ஆ.
அது வந்து ஒரு ஒரு ஹரர் படம்.
ம்.
அது அதுக்கு திருவிழா இருந்தது.
ஆ.
ஸோ எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிற தொட்டு அந்த ஸ்மோக் எங்கே வாங்கினோமோ மணலில் போய் அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஓ!
ஸ்மோக் வந்து ட்ராவல் ஆகும்.
ஆமா.
ட்ரை ஐஸ் வந்து கீழே ட்ராவல் ஆகும், மேலே வராது.
ஆ.
இந்த ஸ்மோக் வந்து ஸ்பெஷலாக பண்ணுது.
ம்.
அது எங்களுக்கு அனுபவம் வந்து யாரில் வந்தது, அதனால அங்கே போயிட்டு மணலில் போய் வாங்கிட்டு வந்தோம்.
நிறைய பேர் இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இப்போ என்னதான் குளிர் பிரதேசமா இருந்தாலும் இவ்வளோ ஸ்மோக்கா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு பண்றாங்க அப்படிங்கும்போது அது வந்துட்டு சினிமா.
அல்ல இல்லை, அது அது வந்து விமர்சிக்கப்பட்ட வரிகளில் ஒன்று.
ஆ.
அது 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 வந்து அந் அந்த பீரியட் இப்போ யாருமே சொல்லலை,
ஆ.
இப்போ யாருமே சொல்லலை. அது இப்போ பீரியடாக இருந்தால் நாங்கள் சிஜியில் அதை கரெக்ட் பண்ணியிருப்போம்.
ம். சார் இப்போ அந்த ஊட்டியில் ஏர்போர்ட் மேட்டர் அது அப்போ எப்படி வச்சீங்க? அதெல்லாம் யாரும் பார்க்க மா ஓகே.
அதெல்லாம் ஒன்லி ஜீவா தான். ஆமாம், ஜீவா தான். அவர் கமாண்டிங், அவரை மீறி எதுவும் செய்ய முடியாது.
ம்.
அவர் அவர் நம் படம் பார்க்க பிறகு தான் நம்மளுக்கு அது தெரியுதே தவிர படம் எடுத்துன்னு இருக்கும்போது தெரியாது.
ம்.
அது ட்ராவல் ஆகி அப்படியே இதுவாகிடும், டிசால்வ் ஆகிடும்.
இந்த படத்தில் வந்துட்டு ஒவ்வொரு விஷயமுமே சார், நிறைய விஷயங்கள் படம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுறோம். என்ஜாய் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் யோசிக்கிறோம், எப்படிப்பா இந்த விஷயங்கள்லாம் நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்ற அந்த ஒரு விஷயம். ஒரு ப்ரொடியூசரை கதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா படம் காலேஜ் ஸ்டோரி, படத்தில் ஒரு ஷாட் கூட கிளாஸ் ரூமில் இருக்காது.
அதுதான் புதுசு, அதான் புதுமை.
இல்லை அதை யோசிக்கும் போது உங்களுக்கு எப்படி?
நீங்கள் நீங்கள் அது இல்லை, அது சொல்லும் எப்படி அந்த கதை சொன்னாரோ அதே மாதிரி எடுத்துருக்கிறாரு.
ஆ.
அது நீங்கள் உங்களுக்கு மனசு விட்டு அது அதை பற்றியே சிந்திக்க மாட்டேன். யாராவது ஒருத்தர் கேட்டாங்களா, நீங்கள் ஏதாவது குறை கண்டுபிடிக்கணும்னு நினச்சி சொல்ல வேண்டிய சொல்லாத தவிர கதை பிரகாரம் அது தேவையில்லையே.
ஆ. ம்.
சீன் இருந்தால் தான் அதுக்காக போய் ஒரு கா காலேஜில் கிளாஸில் போய் உட்காந்து பேசின்னு இருக்கணும். அதை தான் நண்பன் பண்ணியிருக்காங்களே.
ம். ஆ. ஏ- ஏன் நாம் எங்களுக்கு நாங்கள் படம் பார்த்து ரசிக்கிறோம், இந்த கதையை இவர் எப்படி கெஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது சார். ஏன்னா படத்தில் வந்து இப்போ ஸ்டோரி அப்படிங்கிறதுக்குள்ளேயே அந்த இன்டர்வல் டைமில் தான் போகிறாங்க. அந்த லவ் பண்ண வைக்கிறேன் முப்பது நாள் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வருது, அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டோரி போகுது. ரொம்ப ரொம்ப ஒரு தின் லைன் சார் படம். மற்றபடி ஸ்க்ரீன் பிளேயில் மட்டும்தான் அந்த படமே ஜெயிக்குது. அப்படிங்கும்போது இந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகும் அந்த டைமில் அந்த ஒரு ஃபீல் குட் படம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் எப்படி கெஸ் பண்ணீங்க நீங்கள்?
கதை சொல்லும் போதே ஒரு இன்வால்வ் ஆகிறோம்.
ஆ.
கதை அந்த அந்த ட்ராவலாக கலகலகலன்னு போகுது.
ஆ.
அந்த அது அது வந்து இது அடுத்த அடுத்த குஷி இதுன்னு நாங்கள் நினச்சி தான் போகிறோம்.
ஓகே.
ஆ இப்போ இதுக்கு முன்னாடி திருப்பாச்சி வந்தது, மதுரை வந்தது.
ஆ.
அது அது அந்த ஜானர்லேருந்து நாங்கள் வெளில வரோம்.
ம்.
எங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்தது.
இப்போ இது வேற ஒரு இயக்குனர் அப்படின்னா ஒரு புது இயக்குனர் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, புது இயக்குனரை எப்படி தானு அவர்கள் நம்புறாரு, எப்படி நம்புவாரு?
இல்லை, கதை சொன்ன விதமும் அவருக்கு சப்போர்ட் பண்ணது வந்து ஜீவா இருக்கார்ல, பெரிய கேமராமேனில்.
ஆ. ஆமா.
இப்போ ரன் எடுக்கும்போது அவர் அவர் வர்றார், லிங்குசாமிக்கு வராரு. அந்த மாதிரி ஜீவா வந்து வாலி எடுக்கும்போது எஸ் ஜே சூர்யாவுக்கு வராரு.
ம்.
அந்த மாதிரி சச்சினுக்கு அவர் வராரு.
ஆ. சார், இப்போ இப்போ எதுவும் விஜய் அவர்கள் ஏதாவது சொன்னாரா? இந்த ரீ ரிலீஸுக்கு அப்புறம் ஏதாவது பேசுனீங்களா?
இன்னும் பார்க்கல, பார்த்தா கண்டிப்பாக பார்க்கணும்.
சார், இப்போ உங்களோட அடுத்தடுத்த லைனப்ஸாக இருக்கட்டும், இப்போ ட்ரெயின் எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு, மிஷ்கின் அவர்கள் படத்தை எப்படி கொடுத்துருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது திரையுலகமே வந்து ஸ்தம்பிக்க போகுது.
ம்.
அவ்வளோ எக்ஸார்டினரியாக சீட்டு நுனியில் உட்கார வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும், த்ரில்லாக இருக்கும்.
ஓகே.
அது வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்கும். ஸோ நான் மிகைப்படுத்தி பேசக்கூடாது. நீங்கள் படம் பாருங்கள், இந்த நாளை குறித்து வச்சுங்க, நீங்கள் சொன்னது தான் சார் அப்படின்னுவீங்க.
ஓகே. ப்ரொடியூசர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கூட பழகுற ஒரு நண்பராக, ஒரு சினிமா ரசிகராக அவருடைய முந்தைய படம் இப்போ வரைக்குமே பிளாக் ஆயிருக்கு அப்படிங்கும்போது அதன் ரீதியாக அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா? பிசாசு டூ.
அது அவர் மேலே மிஸ்டேக், படம் முடிச்சு கொடுத்துட்டார் இல்லையா?
ம்.
ரிலீஸ் பண்ணது யார், பண்ண வேண்டியது யார், அவ்வளோதான்.
ப்ரொடியூசர். ஓகே. இப்போ
அதுக்கு அவர் மேலே எந்த விதத்தை அவர் அவர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கார் அந்த படத்துக்கு, ப்ரொடியூசருக்கு.
இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் மிஷ்கின் அவர்களுடைய அந்த படத்தில் என்ன மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட இருந்து ஒரு புது பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
நீங்கள் படம் பார்க்கும்போது தான் தெரியும் எத்தனை பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அதில்ன்னு.
ஓகே. சரி, இப்போது நிறைய கதைகள் இப்போ கமர்ஷியலாகவும் சரி, ஒரு ஆர்ட் ஃபிலிம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி சரி வித்தியாசமான படங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படிங்கும்போது எப்படி ஒரு நம்புறீங்க இந்த படம்லாம் கமர்ஷியலாகவும் எனக்கு வந்து வெற்றியை கொடுக்கும், ஒரு பண ரீதியாகவும் எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எப்படி நீங்கள் நம்புவீங்க?
இல்லை, இது வந்து எப்படி சொல்கிறதுன்றது வந்து அனுபவம் தான்.
ம்.
ஒரு ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு கதை தான் முழுகு முதுகெலும்பு.
ம்.
ஸோ அந்த கதை ஸ்ட்ராங்காக நம்ம கையில் நின்றுதுன்னா நம்ம வளரலாம்.
இப்போ ஒரு டெக்னிக்கலான சில படங்கள் இருக்குல்ல சார், இப்போ எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா, இங்கே இப்போ வந்துட்டு நிறைய படங்கள் வந்துட்டு நிறைய பேர் விமர்சிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த படங்களுக்கு எப்படி வந்து ப்ரொடியூசர் ஓகே சொன்னாங்க, இந்த கதையை கேட்டு எப்படி ஹீரோ ஓகே சொன்னாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் நிறைய படங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸும் தெரிஞ்சுப்பாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க, நிறைய ஹீரோஸும் தெரிஞ்சுப்பாங்க.
இல்லை, படம் எடுக்கிற இப்போ இப்போ புது மு தயாரிப்பாளர்கள்லாம் வந்தாங்கன்னா என்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டால் கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ. ம். ஓகே.
இந்த திரையுலகம் என்ன வளர்த்துது, நான் அவங்கள வளர்க்குறேன், அவ்வளோதான்.
இயக்குனர்கள், அப்போ அந்த புது இயக்குனர்கள் பற்றி நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி இப்போது எனக்கு வந்துட்டு நம்புகிற ஒரு விஷயம்னா, ராஜாராணிக்கு அப்புறம் தெறி படத்துக்கு வந்து அட்லி அவர்கள் வந்திருக்காரு. இவர் மிகப்பெரிய இயக்குனராக ஆக போகிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்லாம் ரெண்டாவது படத்தில் தெரியவே போகிறதில்ல. ஆனால் இப்போ அவர் வந்து ஒரு இந்தியா லெவலில் ஒரு மிகப்பெரிய டேரக்டர். தெறி டைமில் வந்தபோது நீங்கள் என்னென்ன விஷயங்கள் அவர்கிட்ட பார்த்தீங்க?
டெடிகேஷன், தொழில் பக்தி, சின்சியாரிட்டி, ஒரு ஆளுமை திறன்.
ஓகே. ம். ம்.
ரெண்டாவது படத்து ஆளுமை திறன் இருந்தது.
ஓகே.
ஆமாம், அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நடத்தி காமிக்கணும்னு பார்ப்பார்.
அந்த ஒரு விஷயம்.
டெஃபினட்டாக நல்லா வருவார்.
ஓகே. கேக்கு.
இன்னமும் நம்ம வீட்டு புள்ள தானே அவர்.
இப்போ விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் உங்களோட காம்பினேஷன் அதை நான் பார்க்கும்போது என்னன்னா, துப்பாக்கி படம் எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு கர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஆர்மி ரிலேட்டடான படங்கள் வந்தால் ஜெயிக்காதுப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சார். இப்போ வரைக்குமே அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த டைமில் துப்பாக்கி படத்தை நீங்கள் ஓகே பண்ணி பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப புதுசு. ஒரு கமர்ஷியல் படம் தீபாவளி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கும்போது அந்த படத்தில் ஒரு மசாலா சாங் கிடையாது, கமர்ஷியலான ஒரு விஷயம் கிடையாது, ஒரு ஆர்மி ஷேடோ டெரரிஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்லாம் பேசும்போது
ஏன் அதில் கூகுள் குல் பாட்டு இருக்குது.
ஆ பாட்டு இருக்குது அப்படிங்கும்போது அதை தாண்டி அந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப
ஏன்னா குட்டி புலி கூட்டம் அது ஒரு மாஸ் சாங் இருக்குது.
ம்
அப்புறம் இன்னும் இன்னும் எல்லா எல்லா சாங்குமே நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஒரே ஒரு மெலடி மட்டும்தான் சுவிட்சர்லாந்து எடுத்தோம்.
ஆ
மீதி நாலு சாங்கு நச்சுன்னு இருக்கும்.
சார், இப்போ ஒரு தொழில் பக்தி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் விஜய் அவர்கள் உங்களோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்காரு. துப்பாக்கியாக இருக்கட்டும், தெரியா இருக்கட்டும் அப்படிங்கும்போது, சச்சினா இருக்கட்டும் அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு பெஸ்ட் ஸ்டாராக நீங்கள் பார்க்குறீங்க? ஆக்டர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஸ்டார் அப்படின்றது.
அவர் ஸ்டாராகவே இல்லை. அவர் படத்தில் ஒரு கே ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு கதாநாயகன்.
ம்.
ஸ்டார்லாம் தள்ளிடுங்க, அந்த படத்தில் பங்கு கொள்ள வேண்டிய ஒரு ப ஒரு ஒரு கேரக்டர்.
ம்.
அந்த கேரக்டரை டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணும்.
ம்.
எந்த பிரச்சனை மூணு படமும் எனக்கு லாபம்னு பார்த்துங்களேன்.
ம்.
அவருடைய படம்லாம் முதலுக்கு மோசம் இல்லையா? ஒரு எம்ஜிஆர் ரஜினி சார் மாதிரி அவர்
ஆ கண்டிப்பாக. என்ன எதிர்பார்த்து உங்கள்கிட்ட சொல்லுவார்? இப்போ அதை கதை கேட்குற ப்ராசஸ் இருக்குல்ல சார், நீங்கள் கேட்டு அவர்கிட்ட சொல்லுவீங்களா, இல்லை அவர்கிட்ட சார் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி?
இல்லை. நான் முதல்ல வந்து sachien வந்து நான் கதை கேட்டு தான் குஷி மாதிரி ஒரு கலகலன்னு போவோம் தம்பி, இப்போ இருக்கிற கமர்ஷியலாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உனக்கு ஐடியா இருந்தால் சொல்லு தம்பி.
ம்.
ஏன் சார் நீங்கள் அனுப்ப கேட்குறேன் அப்படின்னு சார் அப்படி தான் அமிச்சோம்.
ஆ. ஆ.
அதே நேரத்தில் தெரி வந்து துப்பாக்கி வந்து அவர் கேட்டுட்டு என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு.
ஓகே.
கூப்பிட்டு கொடுத்தோடனே நான் வந்து ஒன்லைன் பார்க்கும்போதே சொன்னேன், நான் கதை கேட்க மாட்டேன்ட்டேன். இல்லை இல்லை நீங்கள் கேட்டு ஆகணுன்னாக்க.
ஆ.
அதுக்கப்புறம் நல்ல ஒன்லைனே நல்லா இது, தயவுசெய்து வேணாம் விட்டுடி, சூப்பர் ஹிட்டாகும்னு சொல்லி முருகதாஸ் கேட்டு பாருங்கள்.
ஆ.
அதே மாதிரி தெரி வந்து தம்பி கேட்டுடுச்சு, விஜய் தம்பி கேட்டுட்டு, சார் நீங்கள் ஒரு தடவை நீ நீ நல்லா தானப்பா செலக்ட் பண்ணுவ போ, நான் கேட்கணும், ஆ கேட்டு ஆகணும் அப்படின்ட்டார்.
ம். ம்.
அப்புறம் கேட்டேன், சூப்பர்.
சார், இப்போ படங்கள், இப்போ இந்த சீரியஸான கதைக்களம் இதை தாண்டி இப்போ இந்த காமெடி ட்ராக் அப்படின்ற வந்து ஒரு விஷயம் இருக்குல்ல சார், எனக்கு sachien வந்துட்டு இன்னும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட அந்த ஒரு விஷயம் ஸ்கிரிப்டாக வருது அப்படிங்கும்போது இன்றைக்கி கூட இப்போ கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பு வந்துட்டு இருக்கு. வடிவேல் வந்துட்டு மறுபடியும் அந்த காமெடி ட்ராக்ல போயிருக்காரு அப்படிங்கும்போது அவரோட அந்த காமெடி ட்ராக் ஒர்க் அவுட் ஆகிறதா இருக்கட்டும், அவருடைய அந்த ட்ராக்கை அவர் பண்ணுறதா இருக்கட்டும், எந்த அளவுக்கு சார் வடிவேலு சாரை பார்த்து நீங்கள் மிரண்டிருக்கீங்க?
அவர் நான் மிரள்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா கிழக்கு சீமையிலும் போது அவர் அப்கமிங் பாரதி ராஜா கிட்ட போய் அனுப்புகிறேன்.
ஆ. ம்.
அங்கேருந்து திருப்பி வராரு, சார் இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு.
ம்.
நான் திருப்பியும் சொல்கிறேன், நீ போய் பண்ணுன்னு நான் டைரக்டர்கிட்ட பேசி கரெக்ட் பண்ணி பண்ணுறேன். அப்போ அதில் ஒச்சின்னு ஒரு கேரக்டர் பண்ணார்.
ஆ.
அதுலேருந்து பழக்கம். இதுவரையிலும் என்கிட்ட வந்து நல்ல விதமாக கந்தசாமியில் எவ்வளோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார்.
ம். சார், கந்தசாமி அப்படின்னும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
நிறைய படங்களுக்கு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பீங்க. பட் அந்த கந்தசாமி டைமில் வந்துட்டு நீங்கள் ஒரு கிராமம் தத்தெடுத்து அந்த ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க. அந்த ஒரு ஐடியா அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் கூட சார். இன்ன வரைக்கும் தமிழ் சினிமாவில் வேறு எந்த ஒரு படக்குழுவும் பண்ணலை. ஒரு கிராமத்தை தத்தெடுத்து நீங்கள் வளர்த்தீங்க. ஆனால் அந்த பட கதை ரீதியாக அது ஒரு இருக்கிறதுனால எப்படி சார் அந்த ஐடியா?
ஐடியா வந்து ஆக்சுவலாக வந்து டைரக்டர் சுசி கணேசனுடைய தாக்கம் தான் அது.
ம்.
அதை நம்ம செயல்படுத்தி காமிச்சோம்.
சார் லாஸ்ட் ஒன், வாடிவாசல் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாக அந்த அப்டேட்டாக இருக்கட்டும், அவங்க போய் சந்திச்சு பேசுகிறாங்க இருக்கட்டும், பட் அந்த ரோல் அந்த ஷூட்டிங் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் ஏன் சார் கொஞ்சம் தள்ளி?
இப்போ உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சொல்லக்கூடாதான் இருந்தாலும் சொல்கிறேன்.
ஆ
இப்போ ஒரு ஃபோர் டேஸுக்கு முன்னாடி வெற்றிமாறன் தம்பியும் சூர்யா தம்பியும் பாம்பேயில் மீட் பண்ணி சூர்யா வீட்டுக்கு வெற்றிமாறன் போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வந்தாங்க.
ம்
அதுக்குண்டான வேலை நடந்துன்னு இருக்குது. இது ஒரு ப இருபது ஒரு மூ மூ இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி வெற்றிமாறன் தோட்டத்தில் இது சூர்யா தம்பி போய் பேசி வந்து வந்தாங்க. அதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சூர்யா வீட்டில் நானும் சூர்யா தம்பி வீட்டில் நானும் டைரக்டர் உட்காந்து பேசி ரொம்ப நேரம் பேசி.
ஆ
இது அதாவது ஏதாவது ஒரு செய்தி சொல்லு, அது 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 பிரபலமாக ஆகணும்னு வேணுன்னும் போது நான் இது தானே தொடுவாங்க, அதுதானே தவிர அதுவும் அவங்களுக்கு ஒரு ஒரு வகையில் பயனடையுதுன்னும் போது நம்மளை வந்து ஒரு குத்துறதுனால அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்கன்னா அந்த சந்தோஷமே எங்களுக்கு புன்னகை தான்
ஆ சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கலாமா வாடிவாசலை?
உறுதியாக வருது.
உறுதியா?
இந்த அதாவது இந்த இந்த ரெண்டாயிரத்தி இந்த இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
ஜூலை ஆர் ஆகஸ்ட் அதுக்குண்டான வேலை நடக்குது.
ம்.
ஜூலை ஆகஸ்டில் ஆரம்பிச்சிட்டோமா அடுத்த மே ஜூன் ஜூலையில் வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆமாம்,
சார் அடுத்து இப்போ ரஜினி சார் கூட வந்துட்டு லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட நான் பேசும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ரஜினி சார் படம் எனக்கு கிடச்சிச்சின்னா நான் வானம் வரைக்கும் போயிட்டு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதே மாதிரி வானத்தில் ஒரு ப்ரொமோஷன் பண்ணீங்க. மீண்டும் ரஜினி சார் படம் கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
காலம் பதில் சொல்லும்.
காலம் பதில் சொல்லுவோம். எதிர்பார்க்கலாமா கூட்டணியை?
அது அவர் தான் டிசைட் பண்ணணும்.
ஓகே.
அவருடைய கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது இல்லையா, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கலாம், அதை நம்ம அதை கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் நிறைய விஷயம்
நம்மளுக்கு கொடுத்த வேலையை நம்ம ஒழுங்காக செஞ்சு கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார். சார் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
Bhaskar is always on right track. That is why Fastrack Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஃபைவ் ஸ்டார் கே செந்தில் மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.